வணக்கம், நான் லாவண்யா, Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். முதல்ல வருந்தத்தக்க விஷயம் என்னன்னா, தமிழக வெற்றி கழகத்துல நிர்வாகியா இருக்கிற அஜித் ஆக்னர் தற்கொலை முயற்சி பண்ணாங்க அப்படின்னு கேள்விப்பட்ட விஷயம் வந்து ரொம்ப நிஜமாவே வருந்தத்தக்க விஷயம். எதுக்குமே தற்கொலை ஒரு தீர்வு கிடையாதுங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அது என்ன காரணமா வேணா இருக்கட்டும், அரசியல், பர்ச பர்சனல், லவ், என்ன வேணா இருக்கட்டும், அது ஒரு காரணமா தயவு செய்து இதுக்கு இதுதான் சொல்யூஷன் நினைச்சு போயிடாதீங்க. நிறைய பேர் நிறைய விதமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா சில பேர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் நம்ம இந்த பேச்சுகளை தவிர்த்துடலான்றது என்னோட ஒப்பீனியன். காரணம் என்னன்னா, நம்ம இது அவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஸ்பேஸ், அஜிதா அவர்களுக்கு நம்ம கொடுக்குற ஸ்பேஸாவே இருக்கட்டும். ஏன்னா கொஞ்ச நாளைக்கு இவங்களை பர்சனலா இல்ல அரசியலாவோ அவங்களை கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறது பெட்டர். அவங்க கொஞ்சம் ரெக்கவர் ஆகி அவங்க வந்து அதுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்துறது கட்சி கூட என்னென்ன பண்ணுவாங்களோ அதை பண்ணட்டும். அதுக்குள்ள முக்கியமா தமிழக வெற்றி கழக தொண்டர்களாகிய நாம இதை பத்தி பேசவே வேணான்றது என்னுடைய ஒப்பீனியன். அடுத்தது தளபதி விஜய் அவர்களுடைய தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிட்டு செம ஜோரா ஓடிட்டு இருக்கு. அவருடைய வாய்ஸ்ல அந்த பாட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப சென்டிமெண்டலா, ரொம்ப டச்சிங்கா, ரொம்ப எமோஷனலா ஃபீல் பண்றாங்க இந்த பாட்டு வந்ததுல இருந்து. ஏன்னா இருபத்தி ஏழு டிசம்பர் மலேசியால ஆடியோ லான்ச் இருக்கு, கிராண்ட் ஆடியோ லான்ச் இருக்கு. ரொம்ப முக்கியமான விஷயம், தளபதி அவர்கள் இத்தனை நாளா நம்ம வந்து இவர் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ஃபார்மலா ஷர்ட்டு, காக்கி பேண்ட் மாதிரி போட்டுட்டு இந்த ஃபார்மல்லையே வந்துட்டு இருந்தாரு. ரொம்ப நாள் கழிச்சு அவர் இந்த ஜீன்ல பாக்குறதுக்கு நிஜமாவே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு, கண்ணுக்கு குளிர்ச்சியாவும் இருக்கு. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி உடையில நம்ம பாக்குறோம் இவரை. ஏன் படத்தை விடுறாரு, எதனால, இவருக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு இன்னும் இன்னும் இருபது முப்பது வருடங்கள் சினிமாவை ஆளலாம், ஆனா விட்டுட்டு வராருன்றது பல பேருக்கு இது வந்து ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. எனக்கும் கூட படத்தை விட்டுட்டு அரசியலுக்குள்ள வரணும் அப்படின்றது தளபதி அவர்களுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன். அந்த கருத்து ரொம்ப ரொம்ப மதிக்கத்தக்கது. சரி, விஷயத்துக்கு வந்துடலாம். தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப மரியாதை வச்சிருக்கிற ஒரு நபர்ல தொல் திருமாவளவன் ஐயா அவர்களும் அண்ணான்னு தான் கூப்பிடுவார் அவரை. அண்ணா இந்த நேரம் நம்ம கூட வந்தா நல்லா இருந்திருக்கும்னு அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழால கூட சொல்லியிருந்தார். இப்படி ஒரு நல்ல மரியாதை மிக்க ஒருவர் சமீபத்துல ஒரு ஸ்டேஜ்ல திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தின்னு அவர் வாயில இதை மூணு தடவை கேட்கறதுக்கு பல பேர் வந்து கொண்டாடுறாங்க. இப்போ பாத்தீங்களா, மனசுக்குள்ள இந்த ஆதங்கம் இருந்திருக்கு, வெளியே வந்திருக்குன்னு. அதை அப்படியே கண்டினியூ பண்ற மாதிரி இல்ல ஆமோதிக்கிற மாதிரியே அதே விடுதலை சிறுத்தை கட்சிகளை சேர்ந்த சில பேர் ஒரு இடத்துல ஒருத்தர் மைக்ல வந்து பாரதிய ஜனதா கட்சியை சாடுறதுக்கு ஸ்டாலின் ஆட்சியை சாடிட்டாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா அதே விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவங்க திருப்பியும் எடப்பாடி ஆட்சி அமையணும் அப்படின்னு சொல்றாரு. சோ நிறைய பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அப்படி அப்படி கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருது. மனசுல இல்லாம வெளியே வராது. ஆனா அவங்க வந்து தெரியாம சொல்லிட்டோம்னு சொல்லுவாங்க. சரி ஓகே பாத்துக்கலாம். ஆனா நான் ஒரு வீடியோ போடும்போது ஒண்ணுக்கு பத்து தடவை அதை பார்த்து தப்பா பேசுறேன்னா தப்பா பேசக்கூடாது, வார்த்தை விட்டுறக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து அதை செக் பண்ணிட்டு நான் போடுவேன். அப்போ ஒரு ஸ்டேஜ் மேல பேசும்போது நம்ம விடுற வார்த்தைகள் எல்லாத்துக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எக்ஸ்பீரியன்ஸான இந்த விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்கவங்க ஏன் மிஸ் பண்ணாங்கன்னு தெரியல. சரி, ஆனா முக்கியமான ஒரு விஷயம், தொல் திருமாவளவன் ஐயா அந்த ஸ்டேஜ்ல என்ன பேசியிருக்காரு, திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசியிருந்தாரு. பல பேரோட கருத்து என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றத்தை பத்தி ஏன் தலைவர் விஜய் அவர்கள் பேசவே மாட்டேங்கிறாரு, டபுள் ஸ்டாண்ட் பண்றாரு, ரெண்டு பக்கமும் இருக்கிற ஓட் வேணும், அதாவது இஸ்லாமியர் சைடும் சரி இந்துக்கள் சைடும் சரி ஓட்டுகள் வேணுன்றதுக்காக தான் இவர் சைலண்டா இருக்காரு அப்படின்லாம் சொன்னாங்க. அவர் பதிலே அளிக்கல இது வரைக்கும். என்னுடைய பர்சனல் கருத்தை நான் இங்கே சொல்ல விரும்புறேன். உங்களுக்கு இது ஏற்புடையதா இல்லையான்னு பாருங்க. ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், நான் சொல்றதை கொஞ்சம் ஊகிச்சுக்கோங்க. உங்க தெருவிலேயே நீங்க இருக்கிற இடத்துல ஓகே ஒரு ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க, ரெண்டு வீட்டை சார்ந்தவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, பக்கத்து பக்கத்து வீடுன்னு வச்சுக்கோங்க. இதுல இருந்து ஒருத்தர் இதுல இருந்து ஒருத்தர் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த அக்கம் பக்கத்து வீட்டினரெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. சில பேர் கடந்து போறாங்க, சில பேர் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பேரை சண்டை போட்டுட்டு இருக்காங்களோ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருந்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் சண்டை போட்டு சண்டை போட்டு ஒண்ணு இவங்க ரெண்டு பேரும் கலைஞ்சு போயிடுவாங்க, இல்லையா சமாதானம் ஆயிடுவாங்க, இல்லையா இதுக்கு வேற ஏதாவது தீர்வு இவங்க பாத்துப்பாங்க. ஆனா இப்போ சுத்தி இருக்கிறவங்கல ஒரு ஒருத்தரா இந்த பக்கம் ஒரு நாலு பேர், இந்த இந்த பக்கமா ஒரு நாலு பேர் சேர்ந்து இவங்க சொல்றதுக்கு இவங்க எதிர்ப்பு சொல்றது, இவங்க சொல்றதுக்கு இவங்க எதிர்ப்பு சொல்லும் போது என்ன நடக்கும்? சின்ன விஷயம் பெரிய விஷயமா பூதாகரமாகும், கலவரம் ஆரம்பிக்கும், கைகலப்பாகும், அப்புறம் என்ன வேணா நடக்கும். கரெக்டா? இதே ஸ்டாண்டு ஏன் இந்த விஷயத்தை எடுக்க மாட்டேங்கிறாங்க? தமிழக அரசு சின்னதா ஒரு விஷயம் இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே சார்ட் அவுட் பண்ணிக்க விட்டுட்டு போயிருக்கலாம். கவர்மெண்ட் ஏன் முதல்ல இன்வால்வ் ஆச்சு? கேஸ் ஏன் கோர்ட் வரைக்கும் போச்சு? அப்போ இதுல யார் இன்வால்வ் ஆயிருக்கா? இப்படிதானே யோசிச்சிருக்கணும். இதுக்கு வந்து ஏன் குரல் கொடுக்கல, இதுக்கு வந்து ஏன் குரல் கொடுக்கலன்றாங்க. இது இப்போ எப்பவுமே இல்லாத ஒரு விஷயத்த இப்ப ஏன் எடுத்துட்டு வந்து சண்டை போடுறீங்க? இதே தெருவுல தான் இருக்கீங்க, இதே பழக்கம் தான் நம்ம பழகிட்டு இருக்கோம். புதுசா ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து இது ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறது வித்தியாசமா இருக்கா இல்லையா? இதை சமாதானப்படுத்தி வைக்கிறத விட்டுட்டு இதை ஊதி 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 பெருசாக்கி நேஷனல் இஷ்யூ ஆக்கிட்டு இருக்காங்க. ஸோ நேஷனல் நியூஸ் இதுங்களை இந்த விஷயங்களை பேசுற அளவுக்கு கொண்டு போய் விட்டது யாரோட தவறு? அதனால தமிழக வெற்றி கழக தலைவர் இதுல பதில் அளிக்காததுல எங்களுக்கு ஒரு விஷயமும் இல்லை. நாங்க கன்ஃபியூஷன்லயே கிடையாது, நாங்க ரொம்ப தெளிவா இருக்கோம் இந்த விஷயத்துல. அடுத்த ஒரு விஷயம், இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது. விழுப்புரம் அந்த என்ஹெச் ரோட்ல வந்து ஒரு பெரிய தமிழ்நாடு கவர்மெண்டோட பஸ், அதோட டயர் வெடிச்சு ஸ்ட்ரைட்டா போக வேண்டிய பஸ் டயர் வெடிச்சதால ஆப்போசிட் சைட் போய் ரெண்டு கார் அடிச்சிருச்சு. அந்த ரெண்டு கார்ல இருந்தவங்க பஸ்ல எத்தனை பேருன்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒன்பது பேர் உயிரிழப்பு. இப்போ அந்த பஸ் டிரைவர்ஸை பத்தி யோசிச்சு பாருங்க.
நார்மலா ஒரு பிரைவேட் பஸ் டிரைவர்ஸே வச்சுக்கோங்களேன், ஒரு ட்ரிப் அடிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும். அவங்களுக்கு இங்க இருந்து இவ்வளவு ட்ரிப் அடிக்கணும், இந்த டைம்குள்ள முடிக்கணும்னு ஒரு ப்ரெஷர் கொடுப்பாங்கல்ல. அப்படி இருக்கும்போது அதே கைண்ட் ஆஃப் ப்ரெஷர் வந்து சேம் கவர்மெண்ட் பஸ் ஓட்டுறவங்களுக்கும் இப்ப வந்துகிட்டு இருக்கு. அப்போ அந்த டிரைவர்ஸ் எந்த மாதிரியான ப்ரெஷரை ஃபேஸ் பண்றாங்க, தூக்க கலக்கத்துல இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுதா, எவ்வளவு தூரம் ஓட்டிருக்காங்க, அவங்க மனுஷங்க, மிஷின்ஸ் கிடையாது. அப்போ அவங்களுக்கு என்ன மாதிரியான கவுன்சிலிங்ஸ் கொடுக்கணும், கண்டினியூஸ் ஷிஃப்ட் கொடுத்தா என்ன ஆகும், இதெல்லாம் வந்து பார்க்க வேண்டியது யாரோட வேலை. பஸ்ஸோட டயர் வெடிக்குதுன்னா டயர் எந்த ஸ்டேஜ்ல இருந்திருக்கு, இது அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு பஸ் ஆக்சிடென்ட் கிடையாது, கிட்டத்தட்ட பதினைந்து பஸ் ஆக்சிடென்ட்ஸ் நடந்ததா தகவல்கள் தெரிவிக்குது. அப்போ பதினைந்து பஸ் ஆக்சிடென்ட் கிட்டத்தட்ட ஒன்னு ரெண்டு நாள்ல நடக்குது அப்படின்னா அதோட கண்டிஷன் எந்த அளவுல இருக்கு? இப்ப இந்த கண்டிஷனை பார்க்க வேண்டிய துறை யாரு? அந்த போக்குவரத்து துறையில இன்ஸ்பெக்ஷன்ன்றது இல்லையா? அந்த இன்ஸ்பெக்ஷன் டீம் வந்து என்ன பண்றாங்க, டயர் வெடிச்சு பஸ் ஆப்போசிட்டுக்கு போகுது அப்படின்னா ஒரு லாங் ரன் பண்ற ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் டிராவல் பண்ண பண்ற ஒரு பஸ், அது ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊர் போக வேண்டிய ஒரு பஸ் டயர் வெடிக்குது அப்படின்னா ரெகுலரா அதை செக் பண்ண வேண்டியது யாருடைய பொறுப்பு? அந்த பொறுப்பை சரியா நிர்வகிக்காத அதுக்கு மேல அதிகாரிகள், அதுக்கு மேல அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே இந்த டைம்க்கு சம்மன் போயிருக்கணுமா வேணாமா? ஏதாவது நடந்ததா? ஏதாவது விஷயங்கள் வெளியே வந்ததா? இல்ல இல்ல. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எடுத்துட்டு வந்து வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரிகள், திராவிட முன்னேற்றத்தை அழிக்க வந்துட்டாங்க, தமிழக வெற்றி கழகத்தினர் வந்து அழிக்கிறதுக்கு தான் இந்த வேலையை பண்றாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த கொண்டு வராங்க. தமிழக வெற்றி கழகம் இப்ப வரைக்குமே திராவிட முன்னேற்ற கழகம் அழியணும், ஒழியணும், அதை வந்து இல்லாத இடம் தடம் இல்லாம பண்ணிடணும் அப்படின்னு பேசவே கிடையாது. இவங்க பண்ற விஷயங்கள் எங்களுக்கு சரியில்லை, இந்த விஷயங்களுக்கு மாற்றா நாங்க சில விஷயங்கள் பண்ணுவோம், நாங்க வந்து முதலமைச்சர் பதவிக்கு வந்தா அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு. கரெக்டா? இப்போ நான் கேட்கறது என்ன அப்படின்னா, அதாவது இப்ப இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்துல யார் மேலேயும் பர்சனலா யாருக்கும் கோவமோ இதுவோ கிடையாது. ஆனா மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பொருட்களோ மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நலத்திட்டங்களோ பல விஷயங்கள் வந்து இன்னும் கிடப்புல போடப்பட்டிருக்கு. இது ஏன் இன்னும் செய்யல? அதனாலதான் இந்த கேள்வி வந்து முன்ன வருது. அவங்களுடைய வாக்குறுதிகள் கொடுத்ததுல இருந்து சொன்ன விஷயங்களை செய்யாம தள்ளி போட்டது யாரு? நாலரை வருஷம் ஆயிடுச்சு. நாலரை வருஷம் கூட கிடையாது, நாலே முக்கால் வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் மிஞ்சி போனா மூணு நாலு மாசம். நான் வேணா எழுதி கொடுக்குறேன். இந்த மூணு நாலு மாசத்துல ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு பத்து வாக்குறுதிகள் வீதம். நான் கேட்கறது மாசத்துக்கு ஒரு பத்து வாக்குறுதிகள் வீதம், ஒரு முப்பது வாக்குறுதிகள் இந்த மூணு நாலு மாசத்துல ப்ராப்பரா ப்ராப்பரா முடிச்சு கொடுத்துட்டாங்கன்னா என்னுடைய ஓட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்குங்க, ஓப்பனா சொல்றேங்க. ஆனா இந்த விஷயத்த அந்த அந்த சைட்ல இருக்கிற டீம் வந்து இதெல்லாம் பேசாம இதையே முன்ன கொண்டு வராம அடுத்தவங்க கட்சியில என்ன நடக்குது, ஆஹ் அங்க ஒரு நிர்வாகி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அங்க ஒரு நிர்வாகி அசிங்கப்படுத்திட்டாங்க, அங்க ஒருத்தர் வந்து காசு வாங்கிட்டாரு, அங்க வந்து ஒருத்தர் வந்து இந்த தப்பான வேலையை செஞ்சுட்டாரு, பெண்ணை தவறா பாத்துட்டாரு, இந்த ஒரு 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 நிகழ்வை வச்சு ஒரு கட்சியை வந்து நீங்க ஜட்ஜ் பண்றது ரொம்ப தப்பு. இந்த ஒரு ஒரு நிகழ்வு நீங்க பாக்குறீங்க, நான் இந்த மாதிரி நூறு நிகழ்வுகள் இங்க இருந்து எடுத்து கொடுக்க முடியும், வேற எந்த கட்சிகளா இருந்தாலும் சரி.
நூற்றுக்கும் மேல நிகழ்வுகள் நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. இதை கேட்கிற எதிர்கட்சியில இருக்கவங்களுக்கு வந்து நான் தப்பா தெரியல. இப்போ லாஸ்டா எஃபில ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அதுக்கு பர்சனலா ஒரு பெண்ணா என்னை வந்து பெண்ணை எவ்வளோ கேவலமா பேச முடியுமோ அப்படி பேசியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க எனக்கு கேட்க வேண்டியது. திருப்பி திருப்பி நான் கேட்டுட்டு இருக்கேன், திருப்பியும் நான் கேட்பேன். இது நிறுத்துற வரைக்கும் எனக்கு கேட்க தான் தோணும், கேட்பேன். ஒரு பெண்ணை நீங்க தவறா பேசுறீங்க, அங்க பேசுனது எல்லாமே அந்த ஆண்கள் தான். எனக்கு ஒரு இருநூறு கமெண்ட் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பத்து கமெண்ட் தான் இந்த தவறான கமெண்ட் நான் சொல்லுவேன். ஆனா அந்த பத்து கமெண்ட் போட்டது ஆண்கள். அந்த ஆண்கள் வேற கட்சியை சார்ந்தவங்க. அது எந்த கட்சின்னு நீங்களே ஊகிச்சுக்கோங்க, தேவையே இல்லை. ஏன்னா அந்த கட்சியை நான் அசிங்கப்படுத்த விரும்பல. அப்புறம் அங்க இருக்கிற எல்லா ஆண்களையுமே நான் தவறு சொன்ன மாதிரி ஆயிடும். சில பர்சன்டேஜ் பண்ற ஆண்களால ஒட்டு மொத்தமா ஒரு கட்சிக்கே வந்து த- பேரை தப்பான பேர் போகுது, புரியுதுங்களா? அந்த பர்சன்டேஜ், சின்ன பர்சன்டேஜ் ஆண்களுக்கு நான் சொல்றது, ஒரு பெண்ணை நீங்க எப்ப தவறா ஒரு வார்த்தை யூஸ் பண்றீங்களோ உங்க வீட்டு பெண்களை நீங்க அப்படிதான் பாக்குறீங்கன்னு அர்த்தம். உங்க வீட்டு பெண்களை அந்த தொழில் செய்யறவங்களா தான் நினைக்கிறீங்கன்னு அர்த்தம். அது அம்மாவா இருந்தாலும் அக்காவா இருந்தாலும் தங்கச்சியா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. என் கணவரின் ஒப்புதலோட நான் வந்து இந்த கட்சிக்குள்ள வந்தேன். என் கணவரின் ஒப்புதலோட நான் வீடியோ போட்டிருக்கேன். என்னோட ஒவ்வொரு வீடியோவும் என் கணவர் பாக்குறாரு பாக்குறாரு, அதுல வந்து அதுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறாரு. நீ இதை தப்பா பேசாத, இந்த வார்த்தையை மாத்திக்கோ, இந்த இதுவை மாத்திக்கோன்னு சொல்லி எனக்கு கைட் பண்றாருன்ற அளவுக்கு எனக்கு பெருமையா நான் சொல்லிக்க முடியும். ஆனா உங்களால பெருமையா சொல்லிக்க முடியுமா? நீங்க பேசின ஒரு பப்ளிக் பிளேஸ்ல நான் இந்த பொண்ணை இந்த மாதிரி பேசினேன்னு பப்ளிக்கா பேச முடியுமா? இவ்வளவுதான் அந்த பர்சன்டேஜ் கேரக்டர்ஸ், அந்த பர்சன்டேஜ் ஆண்களோட கேரக்டர்ஸ். ஸோ இதை நினைச்சு நான் வீடியோ போடாமலாம் இருக்க மாட்டேன். தமிழக வெற்றி கழகத்துக்காக நான் போட்டுட்டு இருப்பேன். ஓகே, நீங்க வந்து எனக்கு எதுவுமே கிடையாது, இம்மி அளவு கூட நான் மதிக்க போறது கிடையாது. இது என்ன மாதிரி பாக்குற பல பெண்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செய்து இதை விட பத்து மடங்கு தைரியத்தோட வாங்க வெளியேன்னு தான் சொல்ல வரேன். அடுத்து இந்த பெண்களுக்காக பேசுற அந்த கட்சிகள்ல இருக்கிறவங்களுக்காக நான் பேசுறது, செவிலியர்கள் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆசிரியர்கள் இப்போ தற்சமயம் ஆசிரியர்கள், பெண் ஆசிரியர்கள் முக்காவாசி பேர் அந்த பெண் ஆசிரியர்கள் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க ஊதியத்துக்காக. தூய்மை பணியாளர்கள் ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காங்க, அதுலயும் முக்காவாசி பேர் பெண்கள் தான். இவங்க எல்லாருமே பெண்கள் தான். இந்த பெண்களுக்கு என்ன நீதி கிடைச்சது? ஏதாவது நீதி நீங்க எடுத்து சொல்ல முடியுமா? நீ அவங்க சொன்ன வாக்குறுதியில இவங்க எல்லாம் அடங்குவாங்கல்ல, இத்தனை பேரும் ஓட் போட்டவங்க தானே, இவங்க ஏன் ஏமாற்றப்பட்டிருக்காங்க? இல்ல ஏன் இவங்களுக்கான நியாயம் இன்னும் கிடைக்கல? இதுக்கு அரசு சார்புல இருந்து யாராவது ஒரு அதிகாரி இறங்கி வந்து பேசணும்ல. அடுத்தது ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு, தமிழக வெற்றி கழகம் இன்னும் பால்வாடி கட்சி. பால்வாடின்னு சொன்னதால நான் இப்ப சொல்றேன், இதை ஜஸ்ட் உருவகப்படுத்திக்கோங்க. எழுபது ஆண்டு கால ஒரு ஸ்கூல், ஓகே, ஐம்பது ஆண்டு கால ஒரு ஸ்கூல், ரெண்டு வருடமான ஒரு ஸ்கூல். இங்க வந்து ஒரு நூறு நூறு ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு அடுத்து இந்த ஸ்கூல் பெஸ்ட்னு நினைச்சு இங்க இருந்து அதுல இருந்து ஒரு எண்பது ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வராங்க. இந்த எண்பது ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்றாங்க, இங்க படிக்கிறாங்க. இதையும் விட இது பெஸ்ட்னு நினைச்சு வந்துட்டு, ஆனா ஓகேவா போயிட்டு இருக்கு. இந்த ஸ்கூல்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இதுதான் சூப்பரான ஸ்டடி, வேர்ல்டுலயே பெஸ்ட் எஜுகேஷன் இங்க தான் கிடைக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனா இந்த ஸ்கூல் ஆரம்பிச்ச அப்புறம் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் தெளிவு வருது, இங்க படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது இதுதான் ரொம்ப பெஸ்ட் எஜுகேஷனா தெரியுது இந்த எழுபது ஆண்டு கால ஸ்கூலை கம்பேர் பண்ணும்போது. அடுத்து கொஞ்ச நாள்ல என்ன ஆகுது, இந்த இரண்டு வருட ஸ்கூல் வருது. இப்போ இந்த இரண்டு வருட ஸ்கூலுக்கு இந்த எண்பதுல இருந்து எழுபது பேர் கிட்டத்தட்ட இங்க வந்துட்டாங்க. இப்போ இவங்களுக்கு இந்த ஸ்கூல் தான் பெஸ்ட்னு தோணுது, வேர்ல்டுலயே பெஸ்ட் இதுதான், எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கேயுமே இந்த மாதிரி எஜுகேஷன் கொடுக்கலப்பா, இங்க தான்ப்பா சூப்பரா கொடுக்குறாங்க அப்படின்னு சேர்ந்துட்டாங்க. அப்போ சொல்லி கொடுக்காதது இவங்க தப்பா, இவங்க தப்பா, இவங்க தப்பா, யாரை குறை சொல்லலாம்? நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நாங்க அப்படியே எக்ஸ்பேண்ட் பண்ணி இன்னும் எக்ஸாம்பிள்ஸோட சொல்லுவோம். சோ நீங்க இதுக்கு மேல தமிழக வெற்றி கழகத்தை குறி வச்சு, அங்க இருக்கிற மக்களை குறி வச்சு பால்வாடி கட்சியினும் தற்குறிகள்னும் இல்ல இன்னும் வேற என்னெல்லாம் சொல்ல முடியுமோ சொன்னீங்கன்னா இது முக்கியமா ஆணிவேர் பெரிய கட்சி மட்டும்தான். அந்த கட்சி செய்யாத விஷயத்த அதுக்கு அடுத்த கட்சி செய்யாத விஷயத்த இப்ப இந்த ஸ்கூல் இந்த கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்குன்றதா எல்கேஜி ஸ்டூடெண்ட் கூட இதை சூப்பரா புரிஞ்சுப்பாங்க. திருப்பியும் சொல்றோங்க, எங்களுக்கு எந்த கட்சியும் எதிரி கிடையாது, எந்த கட்சியும் ஒழியணுன்ற ஆசை கிடையாது. ஆனா எங்களுக்கு இந்த கட்சி சூப்பரா பண்ணுச்சுப்பா, இத மாதிரி வேற கட்சி செய்யவே முடியாதுப்பா நினைச்சா ஒரு புது மாற்று கட்சியை தேடி மக்கள் போக மாட்டாங்க. இது மத்த கட்சிகள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா மக்களுக்கு நல்லது நடக்கும், அந்த அரசாங்கத்தையும் மக்கள் திட்ட மாட்டாங்க, அவங்களுக்கு சப்போர்ட்டா நிப்பாங்க. மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.